ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும் நான், சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இப்படி ஏசப்பாவுக்காக நாம் தயார் செய்து கொண்டிருக்கணும். ஏசப்பாவை பார்க்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய ஒவ்வொரு நாளும் தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், நிலை வாழ்வில் பங்கு பெற நாம் தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு செய்தி என்னவென்றால், நாம் தயாராக இருக்க வேண்டும். தயாராக, ரெடியாக இருக்க வேண்டும். என்னை அனுப்பும் தெய்வமே உம் மக்களின் விடுதலைக்காய். தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது இறைவாக்கினர்கள் தயாராக இருந்தார்கள். என்னை அனுப்பும் ஆண்டவரே, நான் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று மக்கள் அங்கே இறைவனுக்குள் வந்த மக்கள் இறைவாக்கினர்கள் தயாராக இருந்தார்கள். அப்ப தயார் செய்து கொண்டிருக்க வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். நம்பிக்கை பெற, இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க தயார் செய்து நிலை வாழ்வில் பங்கு பெற வேண்டும். தயாரிப்பு செய்தவர்கள் தயாராக இருந்து இயேசு என்ன சொல்கிறாரோ, தந்தையாம் இறைவன் என்ன வெளிப்படுத்துகிறாரோ அதை நிறைவேற்ற தயாராக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு சிந்தனைகளை இறைவன் நமக்கு தருகின்றார். இன்று பிலிப்பு வழியாக பார்க்கின்றோம். அவர் தயாராக இருந்தார். என்ன சொல்லுகிறார்? நீ காசாவுக்கு செல்லும் வழியாக தெற்கு நோக்கி போ அப்படின்னு சொல்றார். அது ஒரு பாலை நிலை பாதை. நன்றாக புரிந்து கொள். பாலை நிலை பாதை வழியாக போ என்று சொல்கிறார். தயாராக இருந்தார், அனுப்பப்படுகிறார், போகிறார். அங்கே போயிட்டு இருந்தபோது என்ன நடந்தது? அங்கே அங்கே ஒரு எத்தோப்பியாவுடைய நிதி அமைச்சர் ஒரு அலி அவர் வருகிறார். தேரிலே வந்து கொண்டிருக்கிறார், ரிட்டன் வந்துகிட்டு இருக்கிறார். வருகின்ற பொழுது அவர் எப்படி வந்தார்? இறைவாக்கினுடைய சுருளோடு எடுத்து அவர் வாசித்துக் கொண்டு வந்தார். அவர் தயார் செய்து கொண்டிருந்தார். நன்றாக புரிந்து கொள். தேரிலே பயணித்துக் கொண்டிருந்த பொழுது இறைவார்த்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அவர் தயார் செய்து கொண்டிருப்பதை ஆண்டவர் கண்டார். அவரை ஆசீர்வதிக்க பிலிப்புவை அனுப்புகிறார். எனவே அன்பு மக்களே, இதுல இரு இரண்டு வகையான மக்களை நாம் பார்க்கின்றோம். தயார் செய்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் திடீரென்று யார் மூலமாவது நமக்கு ஆண்டவருடைய ஆசிரியை, ஆண்டவருடைய ஆவியை கொண்டு வருவார். எனவே ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் தயாரிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைகளை வளர்ச்சி பெற தயாரிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். பாவத்தை விட்டு விட்டு விலகி ஆண்டவரை பற்றிக்கொள்ள தயாரிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிலை வாழ்வில் பங்கு பெற தயாரிப்பு செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆண்டவர் கண்டிப்பாக நம்மை சந்திப்பார். பிலிப்பு எப்போ எப்படி வந்து இந்த நிதி அமைச்சரை சந்தித்தாரோ அதே போல ஆண்டவருடைய தூதர் பிறர் மூலமாக நம்மை சந்தித்து நம்மை தேற்றுவார். நம் வாழ்வில் நமக்கு தேவையானவற்றை கொடுப்பார். நம்மை ஆண்டவருக்குள் வளர்த்துவிட தூய ஆவியானவரால் வழிநடத்தப்படுவார் என்பதை புரிந்து கொள்ளலாம். இன்னும் சிறப்பான ஒரு செய்தியை பார்க்கின்ற போது முதல் வாசகத்திலே அவர்கள் சென்று கொண்டிருந்த பாதையானது ஒரு பாலை நிலம். அங்கே எப்ப எப்படி தண்ணீர் வந்தது? தண்ணீர் அருகாமையில் வருகிறார்கள். அதுவும் சிறப்பாக பார்க்க, அதோ தண்ணீர் உள்ளதே உள்ளதே என்றால் இந்த தண்ணீரை ஏற்படுத்தியது யார்? ஆண்டவர் தாமே அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து அவருடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த பாலைவனத்திலே தண்ணீரை தயார் செய்து வைத்திருந்தார் ஆண்டவர். எனவே அந்த நிதி அமைச்சர் ஆண்டவருக்குள் முற்றிலுமாக நம்பிக்கை கொண்டவராக இருந்ததை பார்க்கின்றோம். அவரும் அறிக்கை இடுகின்றார். இயேசு கிறிஸ்துவை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டு வாழ முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவருடைய ஆவியால் உந்தப்பட்டவராக பிலிப்பு அங்கு திருமுழுக்கு கொடுக்கின்றார். பிலிப்பு செல்லுகின்ற பொழுது மனிதனாக அனுப்பப்பட்டார். ஆனால் திருமுழுக்கு கொடுத்த பிறகு அவர் பிலிப்பு ஆண்டவருடைய ஆவிக்குள் அவர் ஒன்றாக இணைந்ததினால் அவ்விடத்திலிருந்து ஆண்டவர் தாமே பிலிப்பை அவரை எடுத்து சென்று விட்டார். அவர் கடந்து போகவில்லை, செல்லவில்லை. வசனம் தெளிவாக சொல்கிறது. அங்கிருந்து பிலிப்பை ஆண்டவர் எடுத்து விட்டார். அதன் பிறகு அந்த அமைச்சரும் அவரை காணவில்லை என்பதை பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் தயாரிப்பு செய்கின்ற பொழுது, ஆண்டவருக்குள் வாழ்கின்ற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மையும் நம்மை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவருக்குள் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களை கருவியாக பயன்படுத்துவார். நீங்கள் யாராக இருக்க விரும்புகிறீர்கள்? ஆண்டவருடைய தூதர்களாக மாற விரும்புகிறீர்களா? ஆண்டவருடைய கருவிகளாக மாற விரும்புகிறீர்களா? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற இருக்கிறீர்களா என்றால் நீங்கள் தான் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். இந்த இரண்டிலையும் இல்லை என்றால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். தயாரிப்பும் செய்யவில்லை, தயாராகவும் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வா என்பதை நீங்களே கேள்வியை எழுப்பி நீங்களே யோசித்து பாருங்கள். கிறிஸ்துவுக்குள் வாழுங்கள், வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நம் கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.